மாமண்டூர் குடைவரைகள். மாமண்டூர் நரசமங்கலம் எல்லையில் அமைந்துள்ள இக்குடைவரையில் மகேந்திரவர்மனின் பட்டப்பெயர்களான மத்தவிலாசன், நித்யவினீதன் என்ற பெயர்கள் பொறிக்கப்பட்ட 7ஆம் நூற்றாண்டு கல்வெட்டும், இம்மலையின் பின்புறம் சித்திரமேக தடாகம் என்றழைக்கப்படுகிற ஏரி அமைந்துள்ளதை பற்றிய 10ஆம் நூற்றாண்டு கல்வெட்டும் அமைந்துள்ளது. கல்வெட்டுகளில் இவ்வூர் மாவண்டூர் நாட்டு நரசிங்கமங்கலம் என்றும் இங்குள்ள சிவன் உருத்திரவாலீஸ்வரர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இம்மலைத்தொடரில் கடைசியாக அமைந்துள்ள குன்றில் உள்ள சமணர் படுக்கையின் மேல் உள்ள பாறையில் 2ஆம் நூற்றாண்டு தமிழியின் கனிமான் தேனூர் தந்த கோன்குன்று ஆசி செய்தான் தசன் சிறுதவன் என்ற வாசகம் பொறித்த வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டு அமைந்துள்ளது. குடைவரையை அடுத்துள்ள தூசி ஏரிக்கரையில் உள்ள 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் தாமல் வெங்கடப்பவர் என்பவர் இவ்வேரியை மேம்படுத்தி சென்னசாகரம் என்று பெயரிடப்பட்டதை குறிப்பிடப்படுகிறது.